வருகின்றிருக்கின்ற அனைத்து அணி நிர்வாகிகளையும் வருக வருக அன்போடு வரவேற்று வருகின்ற
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசை, விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விடியா திமுக அரசின் அமைச்சர் பொன்முடியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பெண் குலத்தை, பெண் குலத்தை ஆபாசமாக பேசிய, ஆபாசமாக பேசிய அமைச்சர் பொன்முடியை வன்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத உணர்வை, மத உணர்வை அமைச்சர் பொன்முடியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மூஞ்சில கருப்படிக்கிறீங்க, படம் எடுக்க முடியல.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசை அமைச்சர் பொன்முடி பதவியை டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பெண் குலத்தை, பெண் குலத்தை புண்படுத்தி பேசிய, புண்படுத்தி பேசிய அமைச்சர் பொன்முடி மீது, அமைச்சர் பொன்முடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத,
பெண் குலத்தை, பெண் குலத்தை புண்படுத்தி பேசிய, புண்படுத்தி பேசிய அமைச்சர் பொன்முடி மீது, அமைச்சர் பொன்முடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிர்வாக திறனற்ற, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் திமுக அரசை பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் திமுக அரசு பதவி விலகு, பதவி விலகு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்முறைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சி என்றாலே பெண்களின் வாழ்வோ பாழாகும், வாழ்வோ பாழாகுது, சிறுமிகளின் வாழ்வோ பாழாகுது.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. திமுக ஆட்சி என்றாலே, பெண்களின் பெண்களின்
கேள்விக்குறியாச்சு, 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 கேள்விக்குறியாச்சு.
கண்டித்து இப்பொழுது உங்கள் மத்தியிலே இரண்டு இரண்டு நிமிடம் உரையாற்றுவார்.
கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்றத்தின் உறுப்பினரும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அருமை அப்பா we we Rajan Chellappa அவர்கள் தலைமையில் இந்த மா.
ஆசியோடு இன்றைக்கு நடைபெறுகிற மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு தவறாக, ஆபாசமாக, இழிவாக பெண்களையும் மதத்தையும் பேசிய பொன்முடியை பதவி விலக கோரி, பதவி விலக்க கோரி நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசியிருக்கிற போற்றுதலுக்குரிய மேலூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆற்றல் மிகு இனிய சகோதரர் பெரிய உள்ளான் என்ற
துணை செயலாளர் போவது அடிப்படை உறுப்பினர் போவான். ஸ்டாலின் என்ன பண்றாரு? துணை பொதுச் செயலாளர் பதவியை எடுக்கிறாரு. இதுல யாருக்கு லாபம்? ஏற்கனவே பொன்முடி மீது பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. நேற்று அந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி மிக தெளிவாக இந்த கேள்வியில் வழக்கை பதிவு செய்யுங்கள் என்று உயர் நீதி அமைச்சர் எத்தனை வழக்குகளை சந்திக்கிறார்? இந்த அமைச்சரவை நம்ம மதுரை மாவட்டத்துக்கு மரியாதை. ராஜினாமா செய்யாட்டி பதவி விலக்கணும், பதவி விலக்கப்பட வேண்டும். கவர்னர் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு முதலமைச்சர் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட பொன்முடியை ராஜினாமா செய்வது மட்டுமல்ல, அருமையான எடப்பாடியார் மிக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லி வருகிறார். திறந்தோறும் தயவு செய்து ஊடகத்தில் நூறு செய்தி போட்டாலும் ஒரு செய்தி அருமையான எடப்பாடியார் மிக தெளிவாக போட்டு பேசிட்டு இருக்கார். நல்ல கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நீங்கள்லாம் தயவு செய்து வரும் இருபத்தாறு இருபத்தாறு.